பாருங்கள், டேப் வந்து எப்படி கரகரையாக எப்படி இருக்குதுன்னு. இப்படி இருந்த tap Ask Jhansi multi cleaner use பண்ணி க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ ASK Jhansi toilet cleaner use பண்ணி பயங்கர கரையாக இருக்கிற ஒரு டாய்லெட்டு எப்படி பளிச்சு பளிச்சு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெமோ பண்ணி காட்டுறேன். நான் ASK Jhansi சுகைனா மஜ்ஹர்.
எல்லாருக்குமே பொதுவாக அவங்கவுங்க வீட்டு டாய்லெட்டை காட்டுறது அப்படின்னா ரொம்பவே நம்ம வந்து சங்கடப்படுவோம். நானும் அப்படி தான். பட் டெமோக்காக நான் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் விட்டு வச்சேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ASK Jhansi toilet cleaner போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது, எவ்வளோ அசிங்கமாக தான் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் இதை பார்க்கணும் இல்லையா, இது எந்த மாதிரி மேஜிக் பண்ணுது அப்படின்னு. அப்போ தானே நீங்கள் வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக வாங்க முடியும். ஸோ நீங்கள் எந்த லிக்விட் போட்டு க்ளீன் ஆகலைனாலும் கூட நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, இதை போட்டால் க்ளீன் ஆகிடும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. லைட்டாக இப்படி ஊற்றி விட்டு ஒரு ப்ரஷ்ல தேய்ச்சி விட்டால் போதுங்க. நானும் டாய்லெட்டை டைரெக்டாக காட்டுறதுக்கு சங்கடப்பட்டு தான் இப்படி கார்னரில் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எவ்வளோ அழுக்கு இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பெருசாலாம் நான் ஊற வைக்கவே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ அழுக்கு. இப்போ நீங்கள் கண்ணு பார்க்க பார்க்க லைவாகவே க்ளீன் ஆயிடுச்சு பாருங்க. பொதுவாக நீங்கள் பார்க்குற விளம்பரத்துல எல்லாம் ஏஐ வீடியோ பார்ப்பீங்க, ஆனால் இது அப்படி இல்லை. லைவ் டெமோ கண்ணு முன்னாடி க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுவும் நாங்கள் வீடு கட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு. டுவெண்ட்டி இயர்ஸ் ஆன அப்புறமும் எங்களோட டாய்லெட் இந்த அளவுக்கு ஷைனிங்காக க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களாலேயே முடியும். ASK Jhansi toilet cleaner இருந்தால்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அப்படியே பளிங்கி மாதிரி அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ கட்டின புது டாய்லெட் மாதிரி அவ்வளோ பளபளன்னு இருக்குது. டெய்லி டெய்லி க்ளீன் பண்ணுறதுக்கு ASK Jhansi toilet cleaner ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹேண்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே போல் ASK Jhansi dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். பொருள் உங்கள் வீடு தேடி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் இவ்வளோ அழுக்கு இருக்குது. இதுக்கு நம்ம டாய்லெட் கிளீனர்லேயும் க்ளீன் பண்ணலாம், அல்லது ASK Jhansi hard water stain remover use பண்ணியும் க்ளீன் பண்ணலாம். ரெண்டில் எது பெஸ்ட் அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ நான் அதையுமே யூஸ் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரஃப்பான கரைகளுக்கு, பல நாட்களாக அப்படியே இருக்கிற இந்த மாதிரியான கரைகளுக்கு ASK Jhansi hard water stain remover வச்சு ஒன் டைம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெகுலர் யூஸ்க்கு ASK Jhansi டாய்லெட் கிளீனரை பயன்படுத்திக்கணும்.
ரொம்ப ரஃப்பான கரைகளுக்கு இது வந்து ஓகேவாக தான் இருக்கும். அப்படியே தொட்டா கரை வந்து மாயமாக மறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் ஊற்றி இருக்கிறது hard water stain remover.
எவ்வளோ கரை இருந்தது, ஒரு நிமிஷத்துல எவ்வளோ போயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இப்போவே மறக்காம ஆர்டர் போடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
அடுப்பு துடைக்க, ஃப்ரிட்ஜ் துடைக்க, கதவு துடைக்க, ஜன்னலை துடைக்க இனி கஷ்டப்படவே வேண்டாம். சும்மா ஸ்ப்ரே பண்ணுங்க, சுத்தமாக்குங்க. Ask Jhansi multi cleaner.